Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சுகியன் தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க இந்த சுகியன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கப் அளவு உளுத்தம்பருப்பு, மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சிடலாம். ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறட்டும். இது நல்லா ஊறுறதுக்குள்ளே இப்போ பூர்ணம் வறுத்துக்கலாம். ஒரு கப் அளவு துருவின தேங்காய்க்கு முக்கால் கப் அளவு வெல்லம், இதுதான் அளவு. நான் இன்றைக்கி ரெண்டு கப் அளவு துருவின தேங்காய் எடுத்திருக்கேன். இன்றைக்கி ரெண்டு கப் அளவு துருவின தேங்காய் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து ஒன்றரை கப்புக்கு கொஞ்சம் அதிகமாக வெல்லம் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். வெல்லம் கட்டி இல்லாமல் நல்லா கரைஞ்சி பூர்ணம் அப்படியே சேர்ந்து வரணும். இதுக்கு பாகு காய்ச்சாமல் வெல்லத்தை அப்படியே சேர்த்துக்கிறோம். அதனால தூசு மண் இல்லாத வெல்லமாக பார்த்து வாங்கிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நல்லா சேர்ந்து வருது பாருங்கள். தண்ணி துளி கூட இருக்கக்கூடாது. நல்லா அப்படியே உருண்டை பிடிச்சா பிடிக்க வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம் பூர்ணத்தை. வெல்லம் வந்து ஒரு கப்பு தேங்காய்க்கு முக்கால் கப் சேர்த்தணும்னா கரெக்டாக இருக்கும் இந்த பூர்ணத்துக்கு. இனிப்பும் சரியாக இருக்கும், பதமும் கரெக்டாக வரும். பாருங்கள், அப்படி தண்ணி துளி கூட இல்லாமல் நல்லா அப்படி சேர்ந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படி கொஞ்சம் ஆற வைக்கலாம். கொஞ்சம் கை பொறுக்கிற அளவுக்கு ஆறட்டும். பூர்ணம் ஆறுறதுக்குள்ளே இந்த ஊற வச்ச பருப்பையும் அரிசியும் அரைச்சிக்கலாம். தண்ணி கொஞ்சமாக லேசாக தெளித்து அரைச்சா போதும். நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு நைஸாக. இப்போ இந்த பூர்ணம் ஆறி இருக்குது, உருண்டை பிடிச்சிக்கலாம். சின்ன சின்னதாக பிடிச்சிக்கலாம் போதும். அந்த அரைச்ச மாவில் இதை அப்படியே டிப் பண்ணி எடுக்கணும். அதனால் சின்ன சின்னதாகவே பண்ணிக்கலாம், ரொம்ப பெரிய உருண்டையாக வேண்டாம். பூர்ணத்துக்கு தேங்காயும் வெல்லம் வறுக்கும்போது அது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கணும். ஏலக்காய் நெய்யெல்லாம் சேர்ந்து வாசனை சூப்பராக இருக்கும். பாருங்கள், எல்லாத்தையும் ஃபுல்லாக இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுட்டாச்சு. இப்போ இந்த பக்கம் அடுப்பில் எண்ணெய் வச்சுருக்கேன். இந்த உருண்டையை ஒன்று ஒன்றா எடுத்து மாவில் போட்டு டிப் பண்ணி பாருங்கள், அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கணும். இதுக்கு எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா போடும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு எல்லாத்தையும் ஒரே மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கம் அப்படியே திருப்பி விடலாம். நல்லா பொரிஞ்சு கோல்டன் ப்ரௌனில் வரணும்.
நல்லா அப்படி பொரிஞ்சு சூப்பராக வருது பாருங்கள். ஒன்று ஒன்று ஒட்டாமல் அவ்வளோ நல்லா வருது பாருங்கள். எல்லாமே அப்படி கோல்டன் ப்ரௌனில் கலர் மாறி வந்தோடனே அப்படியே எடுத்துட வேண்டியது தான். அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக சுகியன் செஞ்சாச்சு பாருங்கள். ரொம்ப சுலபந்தான் செய்கிறது. ஒரு கப் அளவு உளுத்தம்பருப்பு, அதுக்கு ஒரு கப் அளவு துருவின தேங்காய். ஒரு கப்பு துருவின தேங்காய்க்கு முக்கால் கப் அளவு வெல்லம். அரிசி வந்து கொஞ்சமாக போட்டுக்கிட்டால் போதும். அதாவது ஒரு கைப்பிடி அளவு தான் கணக்கு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.